Hello friends, welcome to T two C World Tamil. இன்னைக்கு திரையரங்கில் வெளியாக காத்திருக்கும் புதிய படங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம் வாங்க. சிவகார்த்திகேயன் நடிப்பில் மதராசி. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயனின் ஆக்ஷன் டிராமா கலந்த படைப்பு. ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் படம் மதராசி. இப்படத்தில் ருக்மணி வசந்த், விக்ராந்த், வித்யுத் ஜமால் மற்றும் பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். அனிருத் இசையமைத்துள்ளார். வெற்றிமாறனின் தயாரிப்பில் பேட் கேர்ள். வெற்றிமாறன் பேனர் கீழ் உருவாகியுள்ள பேட் கேர்ள் படத்தை வர்ஷா பரத் இயக்கி அஞ்சலி சிவராமன் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். பாலா நடித்த காந்தி கண்ணாடி. சின்ன சின்னத்திரையில் தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி கலக்கு கலக்கிய பாலா தற்போது காந்தி கண்ணாடி படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். பாலாவின் புதிய முயற்சியாக உருவான இந்த படம் சமூக பிரச்சனை மற்றும் உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. அனுஷ்கா நடிப்பில் காட்டி. தனித்துவமான கதை அம்சத்துடன் உருவான அனுஷ்காவின் படைப்பு பெண்கள் மையமாக இருக்கும் சுவாரஸ்யமான த்ரில்லர் திரைப்படமாகும். இப்படத்தின் மூலம் நடிகர் விக்ரம் பிரபு தெலுங்கு சினிமா துறையில் அறிமுகமாகிறார். தி காஞ்சரிங் லாஸ்ட் ரைட்ஸ். பிரபல ஹாலிவுட் ஹாரர் பிராண்டின் புதிய பகுதி ஹாரர் ரசிகர்களுக்கு ஒரு அதிரடி அனுபவத்தை வழங்கி வருகிறது. இந்த வாரம் மொத்தம் ஐந்து திரைப்படங்கள் ரசிகர்களை கவர தயார தயாராக காத்திருக்கின்றன. ஆக்ஷன், டிராமா, ஹாரர் என பல்வேறு வகையில் வெளியாகும் இந்த படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் விறுவிறுப்பை அதிகரிக்க இருக்கிறது. வாங்க இந்த வார OTT ரிலீஸ் பற்றி பார்க்கலாம். கண்ணப்பா பேன் இந்தியன் படமாக கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வெளியானது கண்ணப்பா. இந்த படத்தில் தெலுங்கு நடிகர் பிரபாஸ் மற்றும் மலையாள நடிகர் சிறப்பு மோகன்லால் சிறப்பு வேடத்தில் நடித்திருக்கிறார்கள். இருவரும் இணைந்திருந்ததால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்த இத்திரைப்படம் வசூலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இந்த திரைப்படம் இன்று அமேசான் பிரைம் OTT தளத்தில் வெளியானது. பன் பட்டர் ஜாம். இயக்குனர் ராகவ் மிர்தாத் இயக்கியுள்ள பன் பட்டர் ஜாம் ப படத்தில் பிக் பாஸ் சீசன் புகழ் ராஜு ஜெயமோகன் கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ளார். கதாநாயகியாக ஆத்யா பிரசாத், பவ்யா ட்ரிகா நடித்துள்ளனர். மேலும் சார்லி, சரண்யா பொன்வண்ணன், தேவதர்ஷினி, மைக்கேல் தங்கதுரை, விஜய் பாப்பு உள்ளிட்ட பலர் இப்படத்தில் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். திரைப்படம் இன்று அமேசான் பிரைம் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. சரண்டர். பிக் பார் பிக் பாஸ் பிரபலம் தர்ஷன் மற்றும் சுஜித் சங்கர் நடிப்பில் வெளியான திரைப்படம் சரண்டர். கௌதமன் கணபதி இயக்கத்தில் போலீஸ் விசாரணை மையமாக வைத்து இந்த திரைப்படம் உருவானது. கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி திரையரங்கில் வெளியான இந்த திரைப்படம் இன்று சன்நெக்ஸ்ட் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. ஃபுட்டேஜ். விடுதலை நாயகி மஞ்சு வாரியர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் ஃபுட்டேஜ். த்ரில்லர் கதைக்கருவை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் திரையரங்கில் வெளியானது. சைஜு ஸ்ரீதரன் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த திரைப்படம் இன்று சன்நெக்ஸ்ட் OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. இந்த வார சினிமா செய்திகள் சிலவற்றை காணலாம். மலையாள சினிமாவில் முன்னணி நடிகர் துல்கர் சல்மான் தயாரித்து டொமினிக் அருண் இயக்கி கல்யாணி பிரியதர்ஷன் நடித்துள்ள லோகா திரைப்படம் கடந்த வாரம் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ரூபாய் நூறு கோடிக்கு மேல் வசூல் குவித்தது. படத்தின் வெற்றியை படக்குழுவினர் சென்னையில் கொண்டாடினார்கள். இதில் நடிகர் துல்கர் சல்மான் கலந்து கொண்டு பேசும்போது, தமிழகத்தின் மீது எனக்கு எப்போதும் நம்பிக்கை இருக்கிறது. என் படங்களுக்கு இங்கே ஆதரவு இருக்கும் என்பதை குருட்டுத்தனமாக நம்புவேன். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. லோகா படத்தை ஐந்து பாகங்களாக எடுக்க திட்டமி திட்டமிட்டிருந்தோம். அதற்காக விவாதங்கள் நடந்து வருகிறது. என்னதான் போராடினாலும் ஒரு வருடத்திற்கு மூன்று படங்கள் தான் நடிக்க முடியும். எனவே என் ஆசைக்கு தீனி போடும் விதமாக தயாரிப்பாளராக மாறினேன். லோகா படத்தில் கல்யாணி நான் நினைத்ததை விட நடிப்பில் அசத்திவிட்டார். பாக்ஸிங் உள்ளிட்ட நிறைய பயிற்சிகளை கற்றார். உண்மையிலே நிஜத்திலே அவர் ஒரு லேடி சூப்பர் ஹீரோ தான் என்றார். மக்கள் முடிவு செய்வார்கள். சிவகார்த்திகேயனின் நச் பதில். சிவகார்த்திகேயனிடம் தமிழ் சினிமாவில் முதலில் எம் ஜி ஆர், சிவாஜி இருந்தார்கள். அடுத்தது ரஜினி, கமல், அதற்கடுத்து விஜய், அஜித். இப்போது ரஜினி நடித்துக் கொண்டிருக்கிறார். கமல், விஜய் அரசியலுக்கு போய்விட்டனர். அஜித் கார் பந்தயங்களில் ஆர்வம் காட்டி வருகிறார். தமிழ் சினிமா சினிமாவில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. அடுத்ததாக உங்களைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த கேள்விக்கு சிவகார்த்திகேயன் அளித்த பதில், மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் உழைக்க தயார். ரஜினி, கமல், விஜய், அஜித் நான்கு பேரும் தனித்துவம் இருக்கிறது. நான் இதுவாக வேண்டும் அதுவாக வேண்டும் என்று நினைப்பதில்லை. நினைத்தால் குழம்பி விடுவோம். மக்களுக்கு நல்ல படம் கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய குறிக்கோள். இவ்வாறு சிவகார்த்திகேயன் கூறினார்.